அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு மலையில் ஒவ்வொரு சித்தர்கள் வந்து தவம் புரிந்திருப்பாங்க. ஒவ்வொரு சித்தர்கள் வந்து ஜீவசமாதி அடைந்திருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மருதமலை கோவிலில் பாம்பாட்டி சித்தர், சிவன் மலையில் வந்து சிவபாக்கிய சித்தர், பழனி மலையில் வந்து நம்முடைய போகர் சித்தர். இப்படி ஒவ்வொரு மலையில் ஒவ்வொரு சித்தர்கள் வந்து தவம் பண்ணிக்கிறாங்க. அதுபோல் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மலை எங்கே இருக்குதுன்னா, நீங்கள் தாராபுரத்துலேருந்து குண்டடம் வழியாக வரலாம். அதே போன்று அந்த tirupur வந்து நீங்கள் வரணுன்னாலும் tirupur கொடுவாயி வஞ்சிபாளையம் பிரிவு வழியாகவும் வரலாம். காங்கேயத்திலேருந்து வரலாம், பல்லடத்துலேருந்து வரலாம். அப்படிப்பட்ட மலை தான் இது. இந்த மலைக்கு ஒரு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு நான் போக போக சொல்கிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வந்து udhiyur, அதாவது கொங்கண சித்தர் 800 ஆண்டுகள் தவம் புரிந்த மலை. இப்போ நம்ம எப்படி போகிறோம்னா, இது ஒரு ஷார்ட்கட் பாதை. அதாவது மலைக்கு பின்னாடி இருக்க ஷார்ட்கட் பாதையில தான் நம்ம வந்து மலையேறுறோம். இது நீங்கள் முறைப்படி வரோம்னா ஃபஸ்ட்டு வந்து அடிவாரத்தில் வந்து ஒரு 150 படிகள் கொண்ட உத்தண்டராயர் சாமி கோவில் இருக்குது. அதை தரிசனம் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் தாண்டி வந்தீங்கன்னா செட்டி தம்புரான், தலை தப்பிட தம்புரான் புண்ணியம் நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம். அந்த பழமொழிக்கேற்ப அந்த அடிவாரத்தில் 2 மலை சென்டரில் இவர் இருக்கிறாப்படி. அதை தாண்டி கொஞ்சம் மலை ஏறினீங்கன்னா நல்லா செங்குத்தான மலையில் உச்சி பிள்ளையார் இருக்கிறாப்படி. கர்ணம் தப்பினால் மரணம் என்ற வார்த்தைக்கேற்ப அந்த மலைப்பாதை இருக்குது. அந்த மலைப்பாதையில் நம்ம போகும்போது பார்த்து பார்த்து போகணுங்க. அதை தாண்டி வந்தோம்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒரு பாதை, மண் பாதை, பாறைகள், அதே மாதிரி நீர் வழி போக்குவரத்துக்கும், அதாவது நீர் போனதுக்கான அடையாளங்களாக அந்த பள்ளங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட கரடுமுரடான பாதை தாண்டி தான் நாம் வந்து கொங்கண சித்தரை பார்க்குறோம். இப்போ நாம் போகிற பாதையை பாருங்கள், ஷார்ட்கட்லேயே போனாலும் கூட எவ்வளவு கரடுமுரடான பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட பாதையை தான் நம்ம வந்து இந்த வர நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மலையில் இந்த கொங்கண சித்தர் வந்து ஒரு மண்ணை வந்து பொன்னாக்கிய மலை. அதனால தான் வந்து இந்த மலையை வந்து நம்ம பொன்னூதி மலைன்னு சொல்கிறோம். ஊதிர் மலைக்கு இன்னொரு பேர் என்னங்க? பொன்னூதி மலை. எப்படி ஒரு போகர் வந்து ஒரு பழனிமலை முருகனை வந்து உருவாக்கினார் நவபாசனத்தால், அதுபோல் இந்த கொங்கண சித்தர் உருவாக்கிய சிலைதான் உத்தண்டராயர் சிலை.
இது மிலேச்சர்களால், அதாவது கையவர்களால் இது வந்து நவபாசன சிலை, இது வந்து பொன்னால் செய்யப்பட்ட சிலை என்று நினைத்து கொண்டு அவர் சிலையை களவாடி நடுக்காட்டில் போட்டு போயிட்டாங்க. அவரை மீண்டும் அந்த ஊரில் வந்து மிகப்பெரிய கஷ்டங்கள் வந்த பிறகு அந்த சிலையை கண்டுபிடிச்சி அந்த சிலையை வந்து வச்சு வணங்கிட்டு வந்து வச்சு இதுவரை இன்று நாள் வரை வணங்கி வந்துருக்குறாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன, இந்த உத்தண்டராயர் சுவாமி மலை வந்து அருணகிரிநாதரால் அந்த திருப்புகழ் என்ற நூலில் அருணகிரிநாதரால் பாடப்பட்ட மலை. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ நாம் வந்துங்க அந்த கொங்கண சித்தர் இருக்கிற அந்த ஏரியாவுக்கு வந்துட்டோம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து மன கஷ்டமாகுது, எனக்கு வந்து மன நிம்மதி இல்லை, எனக்கு வந்து எதுவுமே இதாக மாட்டது. ஆனால் அப்படிப்பட்ட நபர்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பரிபூர்ணமாக மன நிம்மதிகள், மன கஷ்டங்கள் அனைத்தும் இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த விநாயகர் சிலை வந்து இப்போ தான் வச்சுக்கிறாங்க. முன்னாடி வந்து இந்த விநாயகர் சிலை வந்து இங்கே கிடையாது. ஒரு சில ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முன்னாடி செட்டெலாம் கிடையாது. நம்ம முன்னாடி வந்து சும்மா சாமி கும்பிட்டு போகலாம், அவ்வளோதாங்க. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், செட்டெலாம் போட்டு மிக பிரம்மாண்டமாக பண்ணிக்கிறாங்க. இப்போ நாம் வந்து இதாக வந்து konganar சித்தர் இருக்கிற ஆலயம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து சமையல் நாம் போன நேரம் வந்து அமாவாசை காலம் என்றனால வந்து அன்னைக்கு வந்து யாகம் வளர்த்ததற்கான பூஜைகளுக்கும் அன்னைக்கு மக்களுக்கு வந்து அன்னதானம் போடுறதுக்கான வழிமுறைலாம் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து கொங்கண சித்தரோட கருவறை பாருங்க. இதெல்லாம் வந்து இப்போ வந்து நல்லா கட்டிக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து இது வந்து ரொம்ப சிறுசாக தான் இருந்தது ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி. இதெல்லாம் இப்போ இல்லை. இதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதான் மாதிரி நீங்கள் இந்த ஆலயத்தை சுற்றி வரும்போது அந்த கொங்கண சித்தருக்கு பின்னாடி இருக்கிற அந்த செவுத்துல கை வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நினைவுகள் வந்து ஒரு சேர சேர்ந்து விடும். ஒரு 10 செகண்டில் ஒரு சேர சேர்ந்து விடும். அப்படிப்பட்ட இது அது. இப்போ நாம் வந்து கொங்கண சித்தரை பார்த்துட்டு இப்போ நாம் வந்து கொங்கண சித்தர் வந்து 800 ஆண்டுகள் தவம் புரிந்த ஒரு குகைக்கு நம்ம போகிறோம். இந்த குகையும் சும்மா இது கிடையாதுங்க. இது இந்த குகை மேலே நீங்கள் ஏறணுன்னாவே உங்களுக்கு இந்த பாதை வந்து கரடுமுரடாக தான் இருக்குது. அதனால தான் வந்து யாரும் மக்கள் அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து 800 ஆண்டுகள் இந்த குகைக்குள்ள தவம் பண்ணிக்க. அப்படி நீங்கள் கேட்கலாம், இல்லை என்னங்க இது வந்து konganar சித்தர் வந்து ஜீவசமாதி அடைந்த இடம் வந்து நீங்கள் tirupatiயில் இருக்குது. ஆனால் நீங்கள் என்னடா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் tirupurல வந்து இங்கே சொல்கிறீங்க, udhiyur மலைன்னு சொல்கிறீங்க. உண்மையாதாங்க. 800 ஆண்டுகள் நான் சொல்கிறது தவம் புரிந்த இடம்னா சொல்கிறேன். ஆனால் ஜீவசமாதி அடைந்த இடம் நான் சொல்லல. 800 ஆண்டுகள் தவம் புரிந்த இடம்தான் இந்த udhiyur மலை, அதாவது பொன்னூதி மலை. இந்த மலைக்குள்ள பாருங்க எவ்வளவு அற்புதமான பாதைகள். இந்த கரடுமுரடான பாதை தாண்டி தான் நம்ம போகணும். இந்த மலை வந்து ஒரு மூலிகைகள் நிறைந்த மலை, பல சஞ்சீவினி மூலிகை நிறைந்த மலை, பிற உயிரை காப்பாற்றும் மலை. ராமாயண காலத்தில் வந்து ஒரு போரில் வந்து லட்சுமணன் வந்து மூச்சு எடுக்க கிடக்குறாப்படி. அப்போ வந்து ஜாம்பவான் சொல்கிறா அப்படி, நீ போய் இமயமலையில் இருக்கிற வந்து அந்த இமயமலையில் வந்து இந்த மூலிகை ஒரு மலையில் இருக்கிற அந்த மலையில் இருக்கிற மூலிகை பொறிச்சிட்டு வா, அப்போ தான் வந்து லட்சுமணன் வந்து மூச்சிட்டு வந்து எந்திரிப்பாருன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அனுமன் போகிறப்ப அனுமனுக்கே சந்தேகம், எந்த மூலிகை பறிக்கிறது அவருக்கு வந்து திடீர்னு சந்தேகம். அதனால் வந்து மலையவே பேத்தெடுத்து கொண்டு வர அப்படி. அந்த பேத்தெடுத்துட்டு வரும்போது பாரத தேசத்தில் வந்து அந்தந்த இடங்கள்ல வந்து அந்த சின்ன சின்ன பாறை துண்டுகள் விழுந்துரு. அந்த பாறை துண்டுகள் விழுந்த ஒரு பகுதி தான் இந்த பொன்னூதி மலைங்கிற இந்த udhiyur மலை. இப்போ நாம் வந்து சித்தர் தவம் புரிந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கல் தடிக்கிற வந்து ஒருத்தர் வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது சமீப காலத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து தவம் பண்ண அந்த இடம் தான் இது. வந்து அந்த கோயிலுக்குள்ள இறங்கி வெளியே வர பாதை. இந்த ஓட்ட வழியாக தான் வெளியே வருவோம், சரிங்களா? இந்த ஓட்ட வழியாக தான் வருவோம். மிகவும் அமைதியான இடம் அது, அமைதியான சூழல் நிறைந்த இடம், அற்புதமான இடம். இந்த இப்படிப்பட்ட இடம் நமது tirupur மாவட்டத்தில் நமது பல்லடத்துக்கு அருகில் வந்து இப்படி இடங்கள் இருக்குது. நாமெல்லாம் வந்து ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். நாம் நிறைய பேர் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கேளிக்கை நிகழ்ச்சிகளில் வந்து நாம் வந்து கால செலவிடுறோம். ஒருத்தர் பாருங்கள் எப்படி konganar சித்தர் குகையில் வந்து தவம் புரிந்துட்டு எப்படி வெளிவராரு பாருங்க. அந்த konganar சித்தர் தவம் புரிந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு 5 minutes to 10 minutes வந்து நீங்கள் தவம் பண்ணிங்கன்னா கண்ணை மூடி உங்களது மனம் ஒருநிலைப்படுத்த முடியும். உங்களது மனதில் இருக்க அனைத்து வித குழப்பங்களும் ஒரு நொடி பொழுதில் மறைந்துவிடும். இப்போ நம்ம படிக்கட்டில் ஏறோம் பார்த்தீங்களா? இப்போ எங்கே ஏறோம் தெரியுமா உங்களுக்கு? அந்த தவம் புரிந்த இடத்திற்கு நம்ம உள்ளே இறங்குறோம்.
நான் ஒரு குறிப்பிட்ட சில தினமும் குறிப்பிட்ட ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி போனாங்க பசங்களோட. அப்போ அது மேலே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்தை பார்க்க போகல வந்து கர்ணம் தப்பினால் மரணம் மாதிரி தான் போனோம் பார்த்தோம். அதெல்லாம் பார்க்கும்போது மிக உற்சாகமாக இருந்தது. இதுதாங்க அன்றைய காலம். அன்றைய இப்போ எப்படிங்க, இப்போ வந்து நாங்கள் ஒரு நிர்வாகிகள் கூட்டம் போடுறாங்க, அந்த கூட்டம் போடுறாங்க, கட்சி தலைவர்கள் வந்து கூட்டம் போடுறாங்கன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி அன்றைய காலகட்டத்தில் வந்து சித்தர்கள் சபை, சித்தர்கள் வந்து சந்தித்த இடம் வந்து இந்த இடம் தான். அதாவது கொங்கண சித்தர் வந்து தவம் புரிந்த இடமான இந்த இடத்துல தான் வந்து சித்தர்கள் வந்து தவம் புரிந்தார்கள் சொல்லி அந்த கோவில் வரலாறு, அந்த பரம்பரை பரம்பரையாக கோவில் பூதவங்களை அவங்க சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த கொங்கண சித்தர் தவம் புரிந்த இடமான இந்த இடம். எங்கெங்கேயோ போகிற வாழ்நாளில் ஒரு மனிதன் ஒரு முறையாக சென்று பார்க்க வேண்டிய இடம்தான் இந்த இடம். தவறாமல் சென்று பாருங்கள். இந்த இடத்த வழியாக தான் நாம் வந்து கீழே இறங்கணுங்க. இங்கெல்லாம் தவம் பண்ணுற மாதிரி தான். இங்கெல்லாம் உட்காந்து எல்லோரும் தவம் பண்ணுவாங்க. இவ்வளோ கொங்கண சித்தர் பார்த்துக்குங்க. நீங்கள் கண்ணை மூடி இருந்தாலே போதும், உங்கள் மனநிலை வந்து ஒருநிலைப்படுத்தும், ஒருநிலையாகும் ஒரு நொடி பொழுதில். அப்படிப்பட்ட இடம்தான் இவர். நினச்சி பாருங்க, அந்த காலகட்டத்தில் 8 வருஷம் எப்படி ஒரு இடத்துல வந்து இருந்தா அப்படின்னு. நம்மளால் வந்து ஒரு மணி நேரம் கூட நம்மளால் ஒரு இடத்துல இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான இடம்தான் இந்த பொன்னூதி மலைங்கிறத udhiyur மலை. இங்கே சந்திரகாந்த பாறை இருக்குது. சந்திரகாந்த பாறையில் வந்து எல்லாமே நல்ல நல்ல வைப்ரேஷன் தான், பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் அதிகமாக கிடைக்கும். அது பௌர்ணமி நாளில் வந்தால் தான் அது சக்திகள் வந்து வெளியே வரும். வாய்ப்பு இருக்கிறவங்க அமாவாசை நாளில் வந்து இங்கே நடக்கிற யாகத்தில் கலந்து கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா 36 மூலிகைகள் கொண்டு அந்த யாகத்தை வளர்த்துறாங்க. அந்த யாகத்திலிருந்து வர புகையால் நம்மளுக்கு வந்து இருக்கிற கெட்ட கெட்ட நோய்கள் வந்து டக்குன்னு நம்மளுக்கு விலகி போகும். அதே மாதிரி இந்த பௌர்ணமி நாளில் போனீங்கன்னா இந்த சந்திரகாந்த பாறையில் ஒரு 10 minutes to 1 hour தவம் புரிஞ்சிங்கன்னா உட்காந்தாலே உங்களுக்கு உடம்புல இருக்கிற எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து தாட்டு எல்லாம் டக்குன்னு பறந்து போயிடும். பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமான நிலை ஆயிடும். இப்படி இந்த ஆலயத்திற்கு வந்து நிறைய அதாவது நிறைய புராண வரலாறு இருக்குது. அந்த மலைக்கு வர பக்தர்கள் சொல்கிற ஒவ்வொரு காரியங்கள், ஒவ்வொரு அவங்களுக்கு நடந்த விஷயங்கள் எடுத்து சொல்லும்போது நமக்கே ஒரு புல்லரிக்க வைக்கிற சம்பவங்களாக இருக்குது. அனைவரும் இந்த ஆலயம் சென்று முதல்ல உத்தண்டராயரை தரிசனம் பண்ணிவிட்டு கொங்கண சித்தரோட சிஷ்யன் செட்டித்தமிழனை பார்த்துட்டு உச்சி பிள்ளையாரை பார்த்துட்டு உற்சாகமாக அந்த காட்டு வழியில் பயணம் செய்து வாருங்க. உங்களுக்கு பரிபூர்ணமாக கொங்கண சித்தரின் அருள் கிட்டும். இந்த வீடியோ மூலம் மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்க. மற்றவர்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கொங்கண சித்தரை தரிசனம் செய்துட்டு நம்ம பகுதியில் இப்படி ஒரு மலை இருக்குதுன்னு அவங்களும் பெருமைப்படட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதில் ஏதேனும் குற்றம் குறை இருந்தால் நீங்கள் சுட்டி காட்டுங்கள். இந்த வீடியோ பகிருங்கள். அடுத்த வீடியோவாக நம்ம பல்லடத்தில் இருந்து உற்பத்தியான காம்பளி நதியில் இருக்கிற ஊர்களை பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோ போடுறோம். அந்த எப்படி கௌசி நதியை பற்றி போட்டோமோ அதே போல் காம்பளி நதியை பற்றி போடுறோம். மறக்காமல் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்கள்.
konganar ஐயா வந்து வாழ்ந்த இடம், வாழ்ந்தது, அஷ்டமா சித்து பெற்றது, பார்ப்பது தொட்டது அனைத்தும் தங்கமாட்டுன்னு சொல்லி சொர்ண ஆகர்ஷண பைரவர்கிட்ட ஆசி வாங்கின இடம் இது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இது வந்து இந்த மலையில் வந்து மூலிகைகள் வந்து நிறைஞ்ச இடம்.
சரிங்க.
இப்போ வந்து அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா பஞ்சகலச யாகங்கள் வந்து பண்ணி பூஜை பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
இரவு பூஜை வந்து நடக்கும். இரவு பூஜை வந்து சிறப்பாக இருக்கும்.
சரிங்க.
மத்தியானம் 12 மணிக்கு பகல் பூஜை நடக்கும். இந்த மாதிரி வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த வந்து காலையில் 9 மணிலேருந்து யாகங்கள் வந்து பண்ணி செய்கிறோம். அந்த யாகத்தில் கலந்துக்கிறவங்க தோஷங்கள் எதாக இருந்தாலும் விலகும். ஒரு மிளகு விளக்கு இங்கே வந்து போடுவாங்க. அந்த மிளகு விளக்கு போடும்போது நம்ம என்ன நினச்சி போடுறோமோ அந்த காரியம் வந்து 3 மாதத்துக்குள்ளே நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா நடக்கும் இங்கே. அதே மாதிரி ஐயா வந்து சுயம்புவாக வந்து இருக்காங்க.
ம்.
இந்த இடம் வந்து konganar ஐயா வந்து சிலைகள் வந்து உருவாக்கப்பட்டதில்லை, சுயம்புவாக வந்தது.
சுயம்பா அது உருவானது.
உருவம் மட்டும் வடிவமைச்சது அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஒவ்வொரு மாதமும் மூலிகை கஷாயங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். சகல விதமான நோய்களும் குணமாகக்கூடிய தன்மை அந்த கஷாயத்தில் இருக்குது.
சரிங்க.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சுகர் இருக்குது, இன்சுலின் போடுறாங்க அப்படின்னா இது 90 நாள் வந்து ரெகுலராக பயன்படுத்தினாங்கன்னா அந்த கஷாயம் வந்து காலையில் சூடு பண்ணிவிட்டு ஒரு 100 மில்லி அளவு அதே மாதிரி சாயந்தரம் உணவு எடுக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்தாங்கன்னா சூடு பண்ணி சிப் பண்ணி குடிக்கணும். இப்படி குடிச்சு எடுத்தாங்கன்னா அந்த இன்சுலினுடைய சுரப்பிகள் வந்து அதிகமாக சுரக்கும், அந்த தன்மை வந்து குறையும். சுகரோட லெவல் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து சுகருக்கு மட்டும் இல்லை, ப்ரெஷரு, சுகரு, மென்சஸ் ப்ராப்ளம் இது எல்லாமே வந்து சரியாகக்கூடிய தன்மை அந்த கஷாயத்தில் இருக்குது.
இது வந்து இங்கே வந்து வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே குடிக்கிறதுக்கு கொடுப்போம்.
சரி.
அங்கே இருக்குது பாட்டில் இருக்குது. இது வாங்கிட்டு போய் எல்லோரும் பயன்படுத்தலாம்.
இந்த கஷாயமெல்லாம் மூலிகை கஷாயம் அப்படிதானே?
வீட்டுக்கு வாங்கிட்டு போய் அதை பயன்படுத்துறது. அது அதே மாதிரி இங்கே வந்து கைகால் வலி, இது வந்து மூலிகை ஆயில் தான். அது மூலிகையில் செய்கிற ஆயில்.
சரி.
அது கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ரத்தக்கட்டு, இந்த மாதிரி அடிபட்ட புண்ணு, வெட்டுக்காயம் எல்லாத்துக்குமே இது வந்து சரியாகக்கூடியதுக்கு வந்து இந்த ஆயில் இருக்குது. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நல்ல பலன்கள் இருக்குது.
கூட்டம் அந்தளவுக்கு இருக்கும்.
நல்லா நிறையா மக்கள் வந்து பயன்படுறாங்க. எல்லோரும் வந்து பயன்படுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் வந்து உங்கள் மூலிமா கிடைக்கட்டும்.
சந்திரகாந்த கல் அப்படின்னா அது?
அது வந்து ஐயாவுடைய பவர்கள் வந்து அதில் ஜாஸ்தி. அதாவது சந்திரனுடைய பவர்கள் வந்து அதில் இருக்கும். அமாவாசையில் ஆரம்பிச்சுன்னா வளர்பிறை தான்.
சரி.
வளர்பிறையிலேருந்து அந்த சந்திரன்கள் வந்து வர வர அதனுடைய பவர்கள் வந்து அதிகமாகும்.
அமாவாசையில்
அதில் படுத்து இது பண்ணும்போது உடல் ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். அது அந்த கல் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பாறைகள் மலையிலேன்னு எந்த இடத்துல கால் வச்சாலும் ஐயாவுடைய அனுகிரகங்கள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
எல்லாம்
இங்கே வந்து எல்லோரும் வந்து பயன்படணும் அப்படி.
800 ஆண்டுகள் இங்கே தவம் செஞ்சதாக சொல்கிறாங்க.
ஆமாங்க, 800 ஆண்டுகள் வந்து தவம் பண்ணியிருக்காங்க.
உங்கள் தகவலுக்கு ரொம்பவுமே நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
உங்கள் பேர்?
தேவதாஸ்.
சரிங்க.